தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் சில முக்கிய தலைவர்களின் பரப்புரை பேச்சுகள் குறித்து தற்போது பார்ப்போம். தேமுதிக தலைவர் vijayakanth இன் தேர்தல் சுற்றுப்பயணம் தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று அக்கட்சியின் பொருளாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த திருப்பாற்கடலில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்தார். அதிமுக கூட்டணி சார்பில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து தேர்தல் வாக்குறுதிகளும் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என குறிப்பிட்ட premalatha vijayakanth, வருமான வரி சோதனை என்பது ஆண்ட கட்சி ஆளும் கட்சி என எந்தவித பாகுபாடும் இல்லாமல் நடைபெறுவதாகவும் தலைமைச் செயலகம் மற்றும் தலைமைச் செயலாளர் இல்லத்தில் கூட வருமான வரி சோதனை நடைபெற்றது என்றும் குறிப்பிட்டார்.
வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கு. ஒட்டுமொத்த தமிழக மக்களின் பேராதரவு இந்த கூட்டணிக்கு.
vijayakanth அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார்.
கேப்டன் சூப்பரா இருக்காரு. கேப்டன் தேர்தலுக்கு வர்றாரா, எப்ப வர்றாரு என்பது வந்து கட்சி தலைமை அறிவிக்கும்.